தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பம்பாயில் 12:45க்கு ஃப்ளைட் புறப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு சாப்பாடு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு படத்தை பார்த்து ஒரு சின்ன தூக்கம் போட்டாங்க. போட்டு எழுந்துனா Singapore க்கு 7:30 மணிக்கு, 7:30 மணிக்கு அரை மணி நேரம் லேட்டாக Singapore வந்து வர ஆரம்பிச்சுட்டு. Singapore வந்து ராத்திரி ரொம்ப ரம்மியமாக இருந்து பார்க்க அழகா, ரொம்ப நல்லா இருந்து பார்க்க அந்த லேண்டிங்கை. என்னால் எவ்வளோ கவர் பண்ணுற வீடியோ, அதாவது இந்த கேமராவில் எவ்வளோ கவர் ஆகும்னு எனக்கு தெரியல, பட் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன் பாருங்க. ஃப்ளைட் அருமையாக, ரொம்ப ஸ்லோவாக, ரொம்ப நிதானமாக பறந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக வந்து இருந்துச்சு. நான் Singapore க்கு வரும்போது அந்த கார்டை வந்து, அதாவது அந்த என்ட்ரி கார்டு ஒன்று ஃபில் பண்ண ஆன்லைனில், நான் பண்ணலை. அதனுடைய லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வந்து Singapore க்கு வரதா வந்து 3 நாளைக்கு முன்னாலே அதை பண்ணிடலாம். 3 நாள், அதாவது 3 நாள் அலோவ் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணிடலாம். ஃப்ளைட் நம்பர், உங்களுக்கு தேவையானது வந்து எந்த ஃப்ளைட்டில் போகிறீங்க, என்ன ரீசனுக்கு தங்குறீங்க, எந்த அட்ரஸில் தங்குறீங்க, எவ்வளோ நாள் தங்குறீங்க, அந்த பேசிக் ரீசன் உங்கள் பாஸ்போர்ட் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கு அவங்களே ஒரு மெயில் அனுப்பிடுவாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் உடனே எக்ஸிட் பண்ணிடலாம். ஃப்ளைட் லேண்ட் ஆகிட்டு, ஃப்ளைட் லேண்ட் ஆகும் பார்க்க ரொம்ப அருமையாக இருந்து. ஆக்சுவலாக அந்த கேமராவில் Night வந்து இது வந்து ஆக்ஷன் கேமரா அப்படிங்கன்னா Night ரொம்ப நல்லா இல்லை. பட் உண்மையில பார்க்கும்போது Singapore Airport எத்தனை தடவை வேணாலும் லேண்ட் பண்ணலாங்க. லைக் நீங்கள் 2 நாளைக்கு ஒருக்கா லேண்ட் பண்ணாலும்
जब तक कि सीट बेल्ट का साइन बंद ना कर दिया जाए। जब विमान से निकल रहे हों तो कृपया ऊपरी खानों को खोलते समय ध्यान रखें और जांच लें कि आपने अपना कोई सामान पीछे ना छोड़ दिया हो।
Singapore ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், லைக் மிடில் ஈஸ்ட் ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், உங்க எந்த ஊருக்கு போகிறாங்களோ, எந்த ஊர்ல இருந்து வராங்களோ அந்த மொழியில அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் ஏர் இந்தியாவாக இருக்கட்டும், நீங்கள் திருவனந்தபுரத்துலேருந்து புறப்பட்டாலும் சரி, சென்னையிலேருந்து புறப்பட்டாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஆங்கிலத்தையும் இந்தியையும் தவிர வேற எந்த லாங்குவேஜுமே கிடையாது. இதுதான் அந்த ஏர்லைன்ஸ் வந்து எவ்வளவு அந்த மக்களை கேர் பண்றாங்க, இல்லை எவ்வளவு ரெஸ்பெக்ட் பண்றாங்க வித்தியாசமே இதுதான். எனிவே, அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ், நாங்கள் லேண்ட் ஆயிட்டோம். லேண்ட் ஆனாலும் வழக்கம் போல யாருக்கு நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கி ஒரு லைக் 4-5 வீடியோவுக்கு முன்னால் நாங்கள் யூஎஸ்லேருந்து வரும்போது அதே டெர்மினல் தான் T3. ஏன்னா Singapore ஏர்லைன்ஸ் வந்து T3 தான் யூஸ் பண்ணுது. ஸோ நாங்கள் வெளியே வரும்போது அந்த இது வச்சிருந்தாங்க, அதாவது இந்த எக்ஸிட் கார்டுக்குள்ள இது வச்சிருந்தாங்க. ஸோ நான் ஃபோனில் அதை ஆப்பை இது பண்ணிட்டு என்ட்ரி நடந்து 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 வரும்போதே என்ட்ரி போட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தான் வந்தோம். ஓகே, நான் இதுக்கு முன்னால் சொன்ன மாதிரி நீங்கள் இதில் Singapore டெர்மினலில் ஒவ்வொரு நாள் லேண்ட் பண்ணாலும் சரி, அங்கே அதை பார்த்து ரசிக்கலாம். அந்த அளவுக்கு அது
சூப்பராக பண்ணிருக்காங்களா? மிடில் மிடில்.
தெரியல எனக்கு. நான் துபாயோட கம்பேர் பண்ணலாம், பட் ஏதோ துபாயோட கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து துபாய் எனக்கு மோர் ஆஃப் ஒரு Shopping மால் லுக்கு தான் இருக்குமே ஒழிய இந்த அளவுக்கு லைக் நம்பர் 1 Airport டுங்கிறது எப்பவுமே அது சரிதான்.
இங்கே போய் பார்க்க
ஓகே, நீங்க பார்த்து ரசிங்க, வேற சொல்றதுக்கு பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. நாங்க கொஞ்சம் அதாவது லாஸ்ட் டைம் என்ன பண்ணோம்னா ட்ரெயின் அந்த அங்குள்ள வந்து இந்த என்ன ஸ்கை ட்ரெயின்ல போனோம் லேண்ட் பண்ணது, அதாவது எக்ஸிட் ஆகிறது. இந்த தடவை நடந்து போவோம், சரி நடந்து போயிடலாம் அப்படின்னு நடந்து தான் போனோம்.
இங்கே பார்க்கணும். அது ஒரே இடத்துல தான்
Airport டை அப்படி பார்த்துட்டு நடந்து போகலாம் அப்படின்னு நடந்தான் அரைவல் கேட்டு வர்றது.
இங்கே வந்தது பிறகு திருப்பி போகாம ஏன் திரும்பி போய்
உலகத்துல ஒரு பெரிய பிராண்டு, எல்லா பிராண்டு, ரோலக்ஸா இருந்தாலும் சரி, இல்ல லூயிஸ் வூட்டானா இருந்தாலும் சரி, எல்லா பிராண்டுக்கும் இங்க வந்து ஷோரூம். தெரியாது, காஸ்ட் அதிகமா இருக்கலாம், அது லைக் அந்த லைக் பெரிய பிராண்டுக்கு சேமா இருக்கலாம்.
என்ன
நான் ஒரு வாங்கினது இல்லை, பட் எல்லா பிராண்டுடைய ஷோரூமும் நீங்க பார்க்கலாம். ஒரு காலத்துல என்னது இங்க வந்து வரும்போது லிக்கர் பாட்டிலும் சிகரெட்டும் வாங்கிட்டு வருவேன் ஊருக்கு.
வந்துட்டான். ஆமாம், அதான் அந்த சரி, இங்கேயும் போட்டுருக்காங்க.
அது பிறகு ரெண்டுமே ஸ்டாப் பண்ணியாச்சு வாங்குறது இல்லை. அதனால நான் டியூட்டி ஃப்ரீ ஷாப்புக்கு போய் ரொம்ப நாள் ஆயிட்டு. இப்போ நாங்கள் அரைவல் கேட்டுக்கு வந்துட்டு இருக்கோம்.
டிராஃபிக் எடுத்தா தானே இருந்தேன். மேபி கொஞ்சம் தள்ளி போனால் அப்படி வந்துருக்குமா இருக்கும், தெரில. சரி,
ரோலக்ஸோடைய வாட்சோடைய ஷோரூம் இருக்குது. இது சேனல்
டைமாக இருக்கிறதுனால பரவாயில்ல.
பர்ஃப்யூம் அட்வர்டைசிங். ஸோ நாங்கள் இப்போ வந்து அந்த அரைவல் ஏரியாவை கண்டுபிடிச்சிட்டோம்.
எடுத்து பேக் எடுத்து இல்லை போகாது, இல்லை போகாது, கீழே தான் இருக்கணும். சரி, எழு.
அதே அரைவல் ஏரியா தான். நீங்கள் என்னுடைய பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதே ப்ரொசீஜர் தான். நான் ஏற்கனவே ஃபோனில் கார்டு ஃபில்அப் பண்ணிட்டதுனால நாங்கள் லேட், கொஞ்சம் நடந்துட்டு வந்ததுனால லேட். அதனால கூட்டம் யாருமே இல்லைங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பெரிய அளவில் கூட்டம் இருக்கிறது இல்லை. எனக்கு அது ஆட்டோமேட்டட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால ஜெனரலாக எல்லாருமே வந்து வந்த உடனே வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும்.
எல்லாம் ஒன்று அதே தானே. என்ன
இந்த தடவை எங்களுக்கு ஏற்கனவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால எல்லாமே ஸ்மூத்தாக போச்சு. Immigration எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு.
போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இதில் பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த பாஸ்போர்ட்டுடைய நம்ம அந்த முதல் பேஜை உள்ளே கொடுத்தீங்கன்னாக்கி, அந்த ஃபோட்டோ இருக்க பேஜை உள்ளே கொடுத்தீங்கன்னாக்கி அதை ஸ்கேன் பண்ணி அதை ரீட் பண்ணிடும். அது அது அந்த பாஸ்போர்ட் நம்பர் அதையும் ரெக்கக்னைஸ் பண்ணி நமக்கு என்ட்ரி பண்ண ஃபார்மே அது மேட்ச் பண்ணிடும். அதுக்காக ஒரு கேட்டு ஓப்பன் ஆகும்.
அதுக்குள்ள
அதுக்காக அடுத்த கேட்டுக்கு போனீங்கன்னாக்கி அவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க, தம் பிரிண்ட் எடுப்பாங்க. அது முடிஞ்ச உடனே அடுத்த கேட்டு ஓப்பன் ஆகும். அது முடிஞ்சு அது பாஸ்போர்ட்டில் அவங்க எந்த வித ஸ்டாம்பிங் எதுவுமே பண்ணுறதில்ல.
Thank you.
அப்போ நாங்கள் முடிச்சு வந்து லக்கேஜை கலெக்ட் பண்ணுறோம். ஏன்னாக்கி நாங்கள் வந்து தங்குறோம் ஒரு 7 நாள் மலேசியாவுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். அதனால 7 நாள்ல வந்து Singapore இல் என்னுடைய அக்கா பையன் வீட்டில் லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம்.
அங்கேயே காட்டு வா, காட்டு அங்கே
நாங்கள் வர லேட்டாக இருந்தாலும் என்ன பண்ணாங்க, லக்கேஜ் எடுத்து வெளியே வச்சுருந்தாங்க அவங்க.
பக்கத்து காட்டு பக்கம் பார்த்துட்டு வா.
ஸோ நாங்கள் லக்கேஜ் எடுத்துட்டு வெளியே வர ஆரம்பித்தோம். யாருக்கும் இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதுக்கு பிறகு நாங்கள் இப்போ வெளியே போகிறதெல்லாம் போகிற வீடியோவில் போட்டிருந்தோம். லைக் அது காலையில், இது ஈவினிங். ஸோ எல்லாமே ராத்திரி அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்குறது.
வெளியே போயிடவா இல்லை ஆட்கள் வெயிட் பண்ணுறாங்க நிற்கவா?